பேர் என்னங்கய்யா?
சிவமணி.
என்னங்கய்யா?
சிவமணி.
சிவமணி. நீங்கள் எந்த ஊர்?
இந்த ஊர் தான்.
இதே கடம்போடை தான். இந்த ஊரணி பார்த்தேன், சுற்றி வேலி கட்டியிருக்கீங்க.
ம்.
குடி தண்ணீருக்காக வந்து வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. மக்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்துகிறாங்களா? எத்தனை வருஷமா
என் பாட்டன் பூட்டன் காலத்தில் இருந்து அதுதான் எங்களுக்கு குடி தண்ணி.
இதுதான் குடி தண்ணி? இதை எடுத்துகிட்டு அப்படியே குடி அப்படியே குடிப்பீங்க.
ம்.
சுத்தமான தண்ணிங்களா அது? ஆடு மாடு உள்ளே போகாதா?
ஆடு ஆடு மாடு போகாது, காலு கையை கழுவக்கூடாது, எச்சோலி இருக்கக்கூடாது.
ஆ, நீங்கள் அப்படியே போய் அள்ளிட்டு போய் குடிப்பீங்க.
அப்படியே
இது மழை தண்ணியா ஊற்று தண்ணியா?
மழை தண்ணி.
மழை தண்ணி. மழை பெஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இந்த இந்த வேலி ஓரம்லாம் வந்து சுத்தமாக இருக்குங்களா? யாரும் போய் அசுத்தம் பண்ண மாட்டாங்களா? பண்ண மாட்டாங்க.
இல்லை, யாரும்
ரொம்ப கண்ட்ரோலாக, ரொம்ப கட்டுப்பாடாக வச்சுருக்கீங்க.
இந்த கரை போட்டு அந்த தண்ணி இங்கிட்டு போயிடும், இந்த தண்ணி அங்கிட்டு.
ஓ, அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க. ஆமாம், அந்த பார்த்தேன் கரையில் ரொம்ப கரை வசதி வச்சுருக்கீங்க. உங்கள் பாட்டம் போட்ட கணக்கு தான் இப்படி இருக்குது. எதனால தண்ணி வசதி இல்லையா இங்கே? எப்படி
ஊற்று உப்பாக வருது.
உப்பாக வருது? எல்லா பக்கமும் ஊற்று உப்பு. வேறு அரசாங்க தண்ணி வருது இல்லையா? காவிரி தண்ணி வருதா?
இல்லை.
இது வரைக்கும் வரல. என்ன காரணம்?
வருது, நடுக்காட்டில் உடச்சிருது. அதை பராமரிப்பு பண்ணுறாங்க இல்லை.
பண்ணுறாங்க இல்லை, அதனால் வர மாட்டேங்குது.
ம். ம்.
ஊர் அருமையான ஊராக இருக்குது பார்த்தேன். ஊர் பார்த்தா சும்மா கம்மா அருமையாக இருக்குது. ஊர் நல்லா இருக்குது. தண்ணி வசதி மட்டும் இல்லை. ஆ, கண்டிப்பாக இறைவன் அதை சரி செய்வான். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த காலத்துலேயும் வந்து இப்படி தண்ணியை வந்து நீங்கள் இந்த இந்த பாருங்கள் மக்களை, இந்த ஊர்னி தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி சுத்தமான தண்ணி. ரொம்ப எல்லா பக்கமும் நல்லா அருமையாக பராமரித்து வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊரில் இது கூட இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த மக்களை பாராட்டலாம், இந்த அளவுக்கு கட்டுப்பாடாக வந்து வச்சுருக்கிறாங்க இந்த குளத்தை. இந்த நவீன காலத்தில் இந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். மக்களுடைய ஒற்றுமையை நான் கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆக வேணும்.
அது எழுநூறு எண்ணூறு வீடு ஒரே சத்தம்.
எண்ணூறு வீடு இருக்குது. சரிங்க சரிங்க. இங்கே விவசாயமே எப்படி?
மிளகா மல்லி
மிளகா மல்லி நல்லா விளையுங்களா?
நெல் நல்லா வரும். நெல் எங்களுக்கு நல்லா வராது. கரிச கரிசக்காடு.
நெல் வராது. தரிச கரிசக்காடு. சரிங்க சரிங்க.
மிச்ச விவசாயம் பூரா வரும்.
ஆ, சரி சரி சரி. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் விவசாயம் தான்.
விவசாயம் பண்ணுறீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.